நல்ல ஆஃபர் தரக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பை தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா.
எல்லாமே ஹோல்சேலில் இருக்கும். பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு டைனிங் டேபிள் தரோம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தரோம், பதினோராயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஃபைவ் சீட்டர் சோஃபா செட்டு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ தந்துட்டு இருக்கோம். சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துருக்கோம். காட் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் குயின் சைஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டு கேரளா டீக்கில் வந்துடும். நாலு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலிக்கால் மாதிரி வரும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இந்த செட்டு எல்லாமே கிடைக்கும் சார். இது எத்தனை வாட்டி நீங்கள் கீழே போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் சரி உடையாது. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டபுள் லாக்கர் வச்சு பீரோ தந்துடும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஃபைவ் இயர்ஸ் உழைக்குன்ற கேரண்டி நாங்கள் கொடுத்துக்கிட்டோம். இது எல்லாமே ஃபுல் வுட்டில் வந்துடும். தேக்க மரத்தில் அரை கிராமில் கோல்டு காயின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம் sir.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம video shop சேனல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா டி நகர்ல இருக்கிற பிஎம் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம். சார் பக்கத்துல இருக்காரு. நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கா. இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் சார். நம்ம ஷாப் பத்தி சொல்லுங்க, என்ன மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம கடை பேர் Bm furniture. மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், ஹோல்சேலில் கொடுக்குறோம், ரீட்டெயிலில் கொடுக்குறோம். ஹோல்சேலில் கொடுக்குற மாதிரி தான் ரீட்டெயிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம உட்காந்துருக்க இந்த sofa set five seater sofa set இதோட விலையை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தந்துட்டு இருக்கேன்.
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஃபைவ் சீட்டர் சோஃபா.
ஆமாம், வுட்டில் சோஃபா செட்டு வேணும்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்க வுட்டு ஃபைவ் சீட்டர் வுட்டு.
ம் ஓகே ம்
அதுலேயும் உங்கள் சேனலில் சொல்லி வரவங்களுக்கு ஐநூறுரூபா கட் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சென்னையில் famous city T Nagar bus depot police station இருக்குது. அதில் டூ ஹவர்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் ஃபர்னிச்சர்னு மேலே மாடி மேலே இருக்குது.
ஓகே
கீழே டவுன் சப்வே ஒன்று போகும். அந்த சப்வே இறங்கி லெஃப்ட் வந்து ten bar twenty six L A one கோயில் ஸ்ட்ரீட்டில் Bm furniture மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் சரவணா ஸ்டோர் தான் நம்மளுக்கு லேண்ட்மார்க்கே.
ஓகே ம்
சரவணா ஸ்டோர் வந்து பாருங்கள், அங்கே பார்த்துட்டு கூட இங்கே வாங்க, கம்பேரிசன் பாருங்கள்.
ம்
அதே மாதிரி ஹோல்சேல் கடை தான் இது. இங்கே எல்லாமே ஹோல்சேலாக இருக்கும். பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு டைனிங் டேபிள் தரோம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தரோம், பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு குஷன் செட்டு தரோம், பதினோராயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஃபைவ் சீட்டர் சோஃபா செட்டு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ தந்துட்டு இருக்கோம். கல்யாண சீர்வரிசையும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாயில இருக்குது, எழுபதாயிரம் ரூபாய் இருக்குது. வீடே நிறைய கூடிய அளவுக்கு எழுபதாயிரம் ரூபாயில கல்யாண சீர்வரிசை இருக்குது. சில கட்டலுக்கெல்லாம் கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது, சில்வர் காயின் ஆஃபர் இருக்கும் சார். சில சோஃபா செட்டு இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்தாங்கன்னா வந்து பார்த்துட்டு பில் போடுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு பரிசு தந்துடும்.
கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு வீடியோவில் பார்த்துடலாமா சார்?
பார்த்துடலாம் சார், வாங்க. Thank you.
Okay.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா திவான் காட்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம ஸ்டார்டிங்கில் என்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோமோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கிட்ட வந்து ரீப்பர் வந்துடும். எத்தனை பேர் ஏறி குதிச்சாலும் சரி தூக்கி போட்டாலும் சரி எதுவும் ஆகாது. இது வாங்கினா நீங்கள் சோஃபா வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. மூணு பேர் அழகாக உட்கார அளவுக்கு சோஃபா மாதிரியும் உங்கள் ஹாலில் போட்டுக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும். மூணு பேர் படுக்கக்கூடிய குயின் சைஸ் கட்டில் காட் வித் மேட்ரஸ் அஞ்சுக்கு ஆறே கால் வரும். இது நாலுக்கு நாலு கால் வந்துடும். செட்டிநாடு சைடில் ஏழு இன்ச்சில் போல்டு வந்துடும். ரெண்டு இன்ச்சு கணத்துல பலகை வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு காட் வித் மேட்ரஸ் சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அது மாதிரினா ஒரு மாடிக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவோம், அவ்வளோதான் வேணும். சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வந்துடும். காட் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். காட் வித் மேட்ரஸ் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் குயின் சைஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் என்ன டிசைன் வேணாலும் உங்களுக்கு நம்ம தரலாம். சரிங்களா? நம்ம கிட்ட ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது sofa set sir. Sofa set பார்த்தீங்கன்னா நம்ம ஒண்டி தான் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டு கேரளா டீக்கில் வந்துடும். இதுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துரும், சர்வீஸ் வாரண்டி எல்லாமே கொடுத்துரும். இதுக்கு குஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும். மோல்டர் குஷன் வந்துடும். உங்க சேனலை சொல்லி வரவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சோஃபா செட் மட்டும் எடுத்தாலும் சரி, குஷன் வித் சோஃபா செட் எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து கம்மி பண்ணி தந்துட்டு இருக்கேன் சார். பன்னெண்டாயிரம் ரூபாய் சோஃபா செட்டா பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்க சேனலை சொல்லி வர எல்லாத்துக்கும் தந்துட்டு இருக்கோம் சார். பொங்கல் ஆஃபர் கிடையாது சார், என்னைக்கு வந்தாலும் நான் தருவேன் இந்த சேனலை பார்த்து வரவங்களுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஐரன்ல வேணும் அப்படின்னா இது வந்து ஒரு டிசைன் ஆனது. இதோட செட்டு பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த பேம்போ மாடல்ல வரும். இந்த மாதிரி வரதுல உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் வரும் செட்டு. வித் குஷன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மோல்டர் குஷன் இருக்குது. இந்த குஷன் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வரும். இந்த குஷன் பன்னெண்டாயிரம் ரூபாய் சுத்து பதினேழாயிரம் ரூபாய் வந்துடும். உங்க சேனல்ல சொல்லி வரவங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு செட் இருக்கு பாருங்க. இது டைகர் செட் இருக்கு. இது டைகர் லெக் வரும். இது டைகர் லெக் வரும். நாலு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலிக்கால் மாதிரி வரும். டைகர் லெக்னு சொல்லுவாங்க. இது வெறும் செட் எடுத்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் வரும். வித் குஷன் வேணும் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி குஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இங்க பாகுபலி செட்டுன்னு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. பாகுபலி செட்டுன்னு எதுக்கு சொல்றோம்னா அஞ்சுக்கு அஞ்சு லெக் இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துடும் சார். நாலு சைடும் வந்துடும். மற்ற எல்லாம் வந்து வேற மாதிரி வரும் லெக். இது ஒரு செட்டு மட்டும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரும். உங்க சேனல்ல சொல்லி வரவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு செட்டு தரும். குஷன் எப்பயும் போல தான் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துடும். Five years warranty moulded cushion. செம்ம ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த பாகுபலி மினி பாகுபலி செட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட விலை வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு இந்த செட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது குஷன் வேணும்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துடும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இந்த செட்டு எல்லாமே கிடைக்கும் சார். இதெல்லாம் பண்ண நாங்கள் சப்ளை பண்ண ஸ்டோர் ஷோரூமுக்கு சப்ளை பண்றதே நாங்கள் வந்து பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா பண்ணிருக்கோம். அதே வேலையில தான் நான் ரீட்டைல்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹோல்சேல் என்ன கொடுக்கணும் ரீட்டைல்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சிங்கிள் சீட்டர் வேணுன்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம் சார். ஆஃபர் இருக்கிறப்ப எல்லாரும் புக் பண்ணிடுவாங்க. இது சாதாரணமாக செய்ய போனால் எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும் சார். ஆறாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் கிட்ட வரும். மரமே உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்து தந்தா தான் அவங்க செய்வாங்க. ப்ளஸ் லேபர் சார்ஜ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வார்னிஷ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இப்போ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நம்ம தந்துட்டு இருக்கோம். இது எவ்வளோ போயிட்டு வரும்னா முப்பதுல முப்பது கிலோ அசால்ட்டாக வரும் சார். இது எத்தனை வாட்டி நீங்கள் கீழே போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் சரி உடையாது. இதுல த்ரீ ஷீட்டர் வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாகுபலி ஷீட் இருக்கு. த்ரீ ஷீட்டர் சோஃபா செட்ல த்ரீ ஷீட்டர் வேணும்னா வித் குஷனோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரி சென்னை ஃபுல்லாக நான் தந்தேன். எனக்கு அந்த மாடலில் எனக்கு த்ரீ ஷீட்டர் கொடுங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு த்ரீ ஷீட்டர் மட்டும் வரும். குஷன் your choice. உங்களுக்கு எழுநூத்தம்பது ரூபாயில் இருக்கு, நானூறு ரூபாயில இருக்கு, ஐநூற்றம்பது ரூபாயில இருக்கு. எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கிட்ட த்ரீ ஷீட்டர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து த்ரீ ஷீட்டர் ஸ்டார்டிங் இருக்கு. இந்த செட்டு கிடையாது. த்ரீ ஷீட்டு வேணுன்றவங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்தவுட் குஷன் நம்ம தந்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட கல்யாண காம்போ இருக்கு. நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கோம். கல்யாண காம்போவுக்கு வேணும் அப்படின்னா பீரோவே பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாயிலேருந்து பீரோ இருக்கு சார். ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டபுள் லாக்கர் வச்சு பீரோ தந்துடும். இதுல என்ன கலர்ஸ் வேணாலும் நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரேன். இது பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு, இது ஒரு கலர் இருக்கு, இது ஒரு கலர், இது ஒரு கலர். உட்டில் கொடுங்க அப்படின்னா உட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்குது. ட்ரிபிள் டோர்னா பதினாலாயிரம் ரூபாயில வரும். இன்னும் சிங்கிள் டோர் வச்சு இருக்குது.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். சிங்கிள் டோர்ல எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் இருக்கு சார். இது கிடையாது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏகப்பட்ட மாடல்ஸ்லாம் நம்ம குடோன் பார்த்துருப்பீங்க, குடோன்ல இருக்குது, இங்கேயும் இருக்குது. இதெல்லாம் டெலிவரி போறனால உங்களுக்கு புக்கிங் இருக்கும். இங்க இருக்கிறது எல்லாமே டெலிவரி போறனால புக்குடு புக்குடுன்னு ஒட்டிருப்பாங்க. ஏராளமான மாடல் இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. பீரோ ஒன்பதாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கலாம் சார், கட்டல் லக்ஸரி கட்டல்ஸ்லாம் பார்க்கலாம். சோஃபா செட்ல பார்த்துருப்பீங்க நீங்க, உடன்ல பார்த்துருப்பீங்க. குஷன் வச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் இம்போர்ட்டட் செட், ஆம்ரோ செட்டுன்னு வாங்க. இது சாதாரணமாக வெளியில இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இது. நம்மளது வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் செட்டு. டீபாயோட வேணும்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரும். சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வந்துடும். செட்டு மட்டும் எடுத்தாலும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு செட்டு வந்துடும். சரி, அதெல்லாம் வேணாம், எனக்கு ஃபுல் குஷன் வேணும் அப்படின்றவங்க ஃபுல் குஷன் செட்டு பார்த்தீங்கன்னா இங்க இருக்குது. டோருக்கு இன்னும் நிறைய இருக்கு. இதோட செட்டு விலை பார்த்தீங்கன்னா five seater sofa set, three seater, ரெண்டு சிங்கிள் சீட்டர் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபைவ் சீட்டர் சோஃபா செட்டு நாங்கள் தந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இல்லை சார், எல்லா நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்க வந்து கேட்கலாம். என்ன கலர்ல வேணாலும் நம்ம கேட்கலாம். அது பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது, இது ஒரு கலர், அது ஒரு அந்த கலர்ல இருக்குது.
இது இதுவும் அதே பத்தாயிரம் தானே சார்?
ஆமாம், பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இந்த செட்டு நாங்கள் தரோம். பத்தாயிரத்தி ஐநூறுவாய்க்கு குஷன் செட்டு ஸ்டார்டிங் இருக்குது. பத்தாயிரத்தி ஐநூறுவா வந்து இன்னும் டேமரோ இன்னும் நிறைய செட்டு இருக்குது. கம்ஃபர்ட் இது மாதிரிலாம் லேட்டெக்ஸ்லாம் நம்ம வந்து அடுத்த மாசத்துல இறங்குது. அதெல்லாம் இன்னும் விலை அதிகத்தில் இருக்குது. அதுவும் வந்து பார்க்கலாம். இது கேரளா மாடல் ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் போகிறோம். இது வந்து முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இது மாதிரி ஹை பேக்ல வந்துடும் உங்களுக்கு எல்லாமே குஷனும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புக் ஷெல்ஃப் செட்டுன்னு சொல்லுவாங்க. இது புக் ஷெல்ஃப். இப்போ இதில் என்ன பெனிஃபிட்னா நம்ம வந்து எதனா படிச்சுக்கிட்டு இருக்கோம், எதனா முக்கியமான மேகசின் படிக்கிறோம், முக்கியமான இது வைக்கணும் அப்படின்னா சைடில் நம்ம இதை வச்சிடலாம் சார். ஸ்டோரேஜ், புக் ஸ்டோரேஜ்ன்ட்டு அதில் வச்சிடலாம். இந்த செட்டோட விலை வந்து பத்தொன்பதாயிரம் ரூபாய் வருது. பிளஸ் குஷன் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வந்துடும். ஏழாயிரத்தி ஐநூறு குஷன், பத்தொன்பதாயிரம் ரூபாய் சோஃபா செட் வரும் சார். சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வந்துடும். அது கால்குலேட் பண்ணுங்க. டீபாய் வேணும்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு. மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்க கண்ணாடி வச்ச டீபாய்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல் டீக்கில் வந்துடும். மிரர் வச்சது செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு. இந்த செட்டு நீங்க அங்க பார்த்துருப்பீங்க, செட்டிநாடு சைடில் வருது, காரைக்குடி செட்டிநாடு சைடில் வருது. இதுக்கு ரீப்பரே இது மாதிரி போட்டிருப்போம். இந்த மாதிரி கார்விங் வரும், இந்த மாதிரி கர்வ்டு வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான் செட்டு. எங்க கிட்ட அதிகபட்சம் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் செட்டே நாங்கள் விற்கிறோம். குஷன் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துறோம். டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்கு. இது வேற ரேட் வரும். இந்த டைனிங் டேபிள் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா, இப்போ கெஸ்ட் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நாலு பேர் உட்கார சேரை சிக்ஸ் சீட்டர் ஆக்கிடலாம். இங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சேரை போட்டு சாப்பிட்ற அளவுக்கு சிக்ஸ் சீட்டர் ஆக்கிடலாம். இப்போ ஃபோர் சீட்டர்ல நாங்கள் கொடுத்துருவோம் ஸ்பேஸ். அது லென்த் அதிகமாக கொடுத்து உங்களுக்கு பெனிஃபிட்ல கொடுக்குறோம். திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னொரு அடிஷனலாக ஒரு சேரை போட்டு அந்த பக்கம் ஒரு சேரை போட்டு ஆறு பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஸ்பேஸ் உள்ள அளவுக்கு நான் பெருசாக நான் பண்ணித்தரேன். பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டைனிங் டேபிள் தான் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ பேக் வந்துடும், குஷன் வந்துடும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one year warranty, five years உழைக்குன்ற guarantee நாங்கள் கொடுத்துக்கிட்டோம். இது எல்லாமே தேக்க மரத்தில் வந்துடும் சார். நம்ம பதிமூணாயிரத்தி ஐநூறு கட்டல் வித் மேட்ரஸ் நம்ம தந்துகிட்டு இருக்கோம். அதிலே நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியாக வேணும், one year warranty five year கேரண்டியோட தேக்க மரத்தில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கட்டல் மட்டுமே இருக்கு. எல்லா மாடல்லையும் இருக்குது பாருங்க. மொபைல் ஷெல்ஃப் இருக்கு, கேரளா டீக்ல இருக்குது, இந்த டீக்ல இருக்குது. இதுல ஒன்னொன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு ரேட் வரும். இதுல ஒரு ஆஃபர் இருக்குது. கட்டல் வித் மேட்ரஸ் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வந்துடும். இது பெப்சி மேட்ரஸ், இந்த மேட்ரஸ் வராது. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, அது வரும். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வரும், கட்டல் வரும், ஃபுல் வுட்ல வந்துடும். இது எல்லாமே ஃபுல் வுட்ல வந்துடும் தேக்க மரத்துல. சரிங்களா? இதுக்கு one year warranty five years கேரண்டில கொடுத்துருவோம். இதோட விலை பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா கட்டல் வித் மேட்ரஸ் தரோம். அரை கிராமில் ஒரு கோல்டு காயின் தந்துருக்கோம். அது ஜிஆர்டியோட கோல்டு காயின், சரிங்களா? சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். வெளியூராக இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் புக் பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியூர் வரவங்களுக்கு பார்சல் சார்ஜஸ் நாங்கள் போடுறோம் சார், சரிங்களா? அதுலேயே இன்னொரு ஆஃபர் இருக்குது. இன்னொரு கட்டல், இது பிரஜாபதி கட்டல்னு சொல்லுவாங்க. பிரஜாபதி கட்டல்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் யூஸ் பண்ண கட்டல். ராஜாக்கள்லாம் இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. பிரஜாபதி கட்டல் நம்ம ஹைட்டுக்கு இருக்கும், நம்ம இடுப்பு ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இந்த கட்டல் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நாலு இன்ச்சஸ்க்கு உங்களுக்கு இருக்கும். நாலு இன்ச்சஸ் எப்படி சொல்கிறேன்னா, இது பாருங்க, நாலு இன்ச்சஸ்க்கு வந்துருது பாருங்க. ஃபோர் இன்ச்சஸ்க்கு வந்து பலகையே வந்துடும். இந்த பலகையை நீங்கள் ஒரு ஊஞ்சல் பலகையை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பக்கம் ஒரு செயின் நீங்கள் கோர்த்து ஊஞ்சலாவே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு உழைக்கணுவாங்க. இந்த கட்டல் உங்களுக்கு ஃபுல் வுட்டில் வந்துடும். டீக்கு தான், டீக் நீங்கள் பார்த்துக்கலாம், செக் பண்ணி எடுத்துக்கலாம். டீக்கு தான், சரியா? இந்த கட்டல் வித் மேட்ரஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் நார்மலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஆஃபராக அரை கிராமில் கோல்டு காயின் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கோல்டு காயின் கட்டாயம் உண்டு. இதுதான் சார் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக், பர்மா டீக் அளவுக்கு உழைக்கக்கூடிய கொல்லம் தேக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா five years warranty, five years guarantee கொடுப்போம். ஐ பேக் குஷனோட வந்துடும் உங்களுக்கு. ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் கேரண்டி வாரண்டி கொடுப்போம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வருஷம் உழைக்கக்கூடியது. ராக்கிங் சேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பத்தொன்பதாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் சார் இருக்கும். அதே ஆன்லைனில் தான் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மேனுஃபேக்சரிங்னால இதோட விலை எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம் சார். எவ்வளோ வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஒன்று தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குல்ல. நீங்கள் புக்கிங் பண்ணீங்கன்னா எனக்கு டைம் கொடுத்தா தருவேன். ஒன்று வேணும், ரெண்டு வேணும்னா ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரத்தில் கொடுத்துருவேன். ஒரு ஐம்பது வேணும் எனக்கு, நான் விற்கணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டால் கூட நான் தருவேன். இந்த ராக்கிங் சேரோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தருவோம் சார். இது எல்லாமே தேக்க மரத்தில் தான் செய்யறது. பார்த்துங்க, டீக்கில் தான் வரும். இது ஃபுல்லாகவே எவ்வளோ நேரம் வேணாலும் ஆடலாம், எவ்வளோ பேர் வேணாலும் நிற்கலாம். ரெண்டு மூணு பேர் ஐநூறு கிலோக்கு மேலே கூட தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்பதாயிரம் ரூபாய் பீரோ இருக்கு. பதிமூணாயிரத்தி ஐநூறு காட்டு வித் மேட்ரஸ் குயின் சைஸ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூறு சிங்கிள் காட்டு வித் திவான் காட் இருக்குது. அதுக்கப்புறம் திவான் வேணும் எனக்கு, ஃபேன்சியான திவான் வேணும் எனக்கு, அது வேணாம் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட இந்த மாதிரி ஃபேன்சியான திவான் சார் இதை ஷோரூம்ல வித்துக்கிட்டு இருக்காங்க சார் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்ட்டு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரோம் சார். எவ்வளவு திவான் கேட்டாலும் தரோம். இந்த ஃபேப்ரிக்கு ஒன் இயர் வாரண்டி தரோம். Fabric one year warranty, cushion அமுங்காதுன்ட்டு one year warranty தந்துட்டு இருக்கோம். இந்த மாடல் ஒன்று இருக்கு, இன்னொரு கலர் ஒன்று இருக்கு, அது கூட எடுத்துருக்கோம். இது ஆக்சுவலி விற்கிறது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா விற்கிறோம். உங்க சேனலில் சொல்லி வரவங்களுக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். எத்தனை திவான் கேட்டாலும் இதையும் நம்ம தருவோம். என்ன ஃபேப்ரிக் கேட்டாலும் என்ன கலர் கேட்டாலும் நம்ம தருவோம். இது எல்லா கலர்லையும் உண்டு, அவைலபிள் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல ஆஃபர் தரக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு கல்யாண சீர்வரிசை காம்போ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கடை உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. வீடியோவில் காட்டின ஃபர்னிச்சர்ஸ் இல்லாமல் வேற ஏதாவது ஃபர்னிச்சர்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், இல்லை இது வீடியோவில் இருக்கிறத உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இவங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே போதும். இவங்க சென்னைக்குள்ள cash on delivery பண்றாங்க. எல்லா ஊர்களுக்கும் இவங்க டெலிவரி பண்றாங்க. டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.